எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல மாசி மகத் திருநாள் அன்று நம்முடைய ஏழு தலைமுறை பாவங்கள் நீங்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமியை ஒவ்வொரு தெய்வத்திற்கு உரிய விரத நாளாக நாம நினைத்து வழிபாடுகள் செய்யறோம். அதே மாதிரி மாசி மாத பௌர்ணமியை பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை பெறுவதற்கான நாளாக குறிப்பிடுவாங்க. masimagam திருவிழாவாக கொண்டாடப்படும் மாசி பௌர்ணமி இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை வருது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட காரியங்களை செய்வதாலேயே அளவில்லாத பல நன்மைகளை நம்மால் நிச்சயமாக பெற முடியும். தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனி சிறப்பு இருப்பது போலவே மாசி மாதத்திற்கும் பல சிறப்புகள் இருக்கு. மாசி மாதத்தை கடலாடும் மாதம் என்றும் தீர்த்தமாடும் மாதம் என்றும் சொல்வதும் கூட உண்டு. மாசி மாதம் இறை வழிபாட்டிற்கும் தான தர்மங்களை செய்வதற்கும் ஏற்ற மாதமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. மாசி மாதத்தில் பௌர்ணமியோடு மகம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை நாம மாசி மகமாக கொண்டாடுறோம். இந்த சிறப்புமிக்க நாளில் என்னென்ன காரியங்களை செய்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை பெற முடியும் என்பதை இப்ப பார்க்கலாம். மாசி மகத்தன்று எல்லா நீர்நிலைகளிலும் அமிர்தம் கலந்து இருப்பதாக ஐதீகம். இதனால கடல், புனித நதிகள் போன்றவற்றில் இந்த நாளில் நீராடுவது சிறப்பானது. இந்த நாள்ல புனித நீராடினாலே தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த பாவங்கள் விலகும், சுபிட்சங்கள் பெருகும். புனித நதிகளில் நீராட முடியாதவங்க உங்களுடைய வீட்டிற்கு அருகில் உள்ள கோவில் குளங்களில் நீராடி இதே பலன்களையும் பெற முடியும். மாசி மகத்தன்று அன்னதானம் கொடுப்பது மிகவும் சிறப்பானது. முடிந்தவரை இரண்டு பேருக்காவது அன்னதானம் கொடுக்கலாம். மனிதர்களுக்கு உணவு கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் காகம், நாய், பூனை போன்றவற்றிற்காவது உணவு கொடுத்து புண்ணியங்களை சேர்த்து கொள்ளலாம். முன்னோர்களுக்கு மாசி மகத்தன்று நீர்நிலைகளுக்கு அருகில் வைத்து தர்ப்பணம் கொடுப்பதால் ஏழு தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்தும் முழுமையாக விலகி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைப்பதோடு நமக்கும் பல நன்மைகளும் ஆரோக்கியமும் பெருகும். வருண பகவான் ஈசனை வேண்டி தன்னுடைய தோஷங்களில் இருந்து விடுபட்ட நாளுங்கிறதுனால மாசி மகத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான கஷ்டங்கள் இதனால் நிச்சயமாக விலகும். மாசி மகத்தன்று பெண்கள் தாலி கயிற்றை மாற்றிக் கொண்டாலும் கணவனின் ஆயுள் பலம் அதிகரிக்கும். masimagam மகாவிஷ்ணு அவதரித்த நாளாகவும் சொல்லப்படுது. இதனால இந்த நாளில் மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் அர்ச்சனை செய்து வணங்கினாலே வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. மாசி மகத்தன்று தான் தட்சனின் மகளாக பார்வதி தேவி அவதரித்தாள் என்று புராணங்களும் சொல்லுது. இதனால இந்த நாளில் குங்குமத்தால் தேவியையும் வாசனை மலர்களால் சரஸ்வதி தேவியையும் வழிபட்டாலே இன்பமும் வெற்றிகளும் ஞானமும் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. மாசி மகத்தன்று நாம் செய்யும் காரியங்கள் அனைத்தும் இரண்டு மடங்கு பலனை தரும்ங்கிறதுனால தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் இந்த மாசி மக திருநாள் தான். இந்த நாள்ல நாம் செய்யும் தர்மங்களால் தோஷம் அனைத்தும் நீங்கி வளமான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.